அன்பாலே அழகாகும் வீடு.
போலீஸ்கார், நீங்கள் வேற லெவலு. அந்த கத்திக்குமாருக்கு சளீர்னு ஒரு அடி விட்டீங்கள, சரியான அடி. அந்த அடியிலே அவன் மிரண்டு போயிட்டானா பார்த்துக்கிடுங்க. அது மட்டும் இல்லை, அவன்கிட்ட என்னைய பொண்டாட்டின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. அவன் நம்பிட்டியான். அவனுக்கு தெரியாது நீங்கள் அவன்கிட்ட இருந்து என்னைய காப்பாற்றுறதுக்காக தான் அப்படி போய் சொன்னீங்கன்னு. நீங்கள் புசுக்குன்னு அப்படி சொல்லவும் நானே கொஞ்ச நேரத்தில் மிரண்டு போயிட்டேன். அப்புறமா தான் யோசிச்சு பார்த்தேன், அவர் நம்மளை காப்பாற்றுறதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்காருன்னு. ரொம்ப நன்றி போலீஸ்கார், அவங்கிட்ட இருந்து என்னை காப்பாற்றுறதுக்காக உங்கள் பொண்டாட்டின்னு சொன்னீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி. ஆனால் இன்னொரு முறை இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. பிறவு என்னை கல்யாணம் கட்டிக்க போகிறவன் தப்பாக நினச்சிப்பான்ல, அதுக்காகத்தான் சொல்கிறேன்.
உங்களை கல்யாணம் கட்டிக்க போறதே நான் தானே கங்கா. நான் அவன்கிட்ட பொய்யெல்லாம் சொல்லல, நீங்க என் பொண்டாட்டின்னு உண்மையைத்தான் சொல்லிட்டு வந்தேன். என் பொண்டாட்டிய பொண்டாட்டின்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க?
என்ன போலீஸ்கார் சொல்லுதீங்க?
அட எதுக்கு உங்கள்கிட்ட கோவப்படுதீங்க? நான் கத்திக்குமார் கிட்ட சொன்னது பூரா நெசந்தேன். நான் உங்களை கல்யாணம் கட்டிக்க போறேன் வர ஆவணி மாசம். அப்புறம் நிஜமாவே என் பொண்டாட்டி ஆயிருவீங்க நீங்க, மிஸ்ஸஸ் கங்கா சத்தியமூர்த்தி ஆயிருவீங்க. முதல்ல எங்க சண்முகனை கல்யாணம் முடியட்டும், பிறகு எங்க வீட்டுல இருக்க எல்லாத்தையும் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். பொண்ணு பார்க்க பரிசம் போடுவோம், அப்புறம் ஆவணி மாசம் கல்யாணத்தை வச்சுக்குவோம்.
வண்டி நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்கன்னு சொன்னேன்.
எதுக்கு கங்கா இம்புட்டு ஆவேசம்?
இப்போ நீங்கள் வண்டியை நிறுத்துறீங்களா இல்லை நானே ஓடுற வண்டியிலேருந்து கீழே குதிக்கவா?
சரி சரி கோவப்படாதீங்க, நானே நிறுத்துறேன். ஏண்டி கங்கா பாதியிலே நிறுத்த சொன்ன? மாமி உன்னை வீட்லயே விட்டுருப்பேன்ல. அப்படி கோவமா பார்க்காத, மாமனுக்கு பயமா இருக்கா இல்லையா?
வேண்டாம் போலீஸ்கார், நான் உங்கள் மேலே பெரிய மரியாதையை வச்சுருக்கேன். வீணாக என்கிட்ட அடி வாங்கி அந்த மரியாதையை கெடுத்துக்கிடாதீங்க. இந்த இடத்துல வேற எவனாவது இருந்திருந்தா நடந்திருக்கதே வேற. நீங்கள் நம்ம ஊர் டிசிபிங்கிறதுனால மரியாதை கொடுத்துட்டு நான் வாட்டுக்கு பேசாமல் போகிறேன். என்னைய மேலும் மேலும் வெறுப்பேற்றி அடி வாங்கிறாதீங்க.
அட என் பொஞ்சாதி கையால அடி வாங்குறது இந்த மாமனுக்கு ஒரு தனி சுகந்தே. ஏடி கங்கா, இந்த மாமன் கிட்ட உனக்கு இல்லாத உரிமையா?
இந்த பாருங்க போலீஸ்கார், ஏட்டி வாட்டின்னு ஏதாச்சும் சொன்னீங்க எனக்கு பயங்கரமாக கோவம் வரும்.
பிறகு பொண்டாட்டியை எப்படி கூப்பிடுவாங்க? சரி டி கங்கா, உனக்கு நான் அப்படி கூப்பிடுறது பிடிக்கல, இனிமே வேற மாதிரி கூப்பிடுறேன். அடியே பொண்டாட்டி, இது ஓகேவா?
இப்போ நான் என்ன சொல்லிப்புட்டேன்னு இம்புட்டு கோவமா இருக்கீங்க? நான் என் மனசுல பட்டதை சொல்லிட்டேன் கங்கா. நான் கண்டிப்பா உங்களை தான் கல்யாணம் கட்டிக்குவேன். என் அண்ணன் கல்யாணம் முடிஞ்ச கையோட உன் வீட்டுக்கு நான் பரிசம் போட வருவேன். எல்லாத்துக்கும் தயாரா இருந்துக்கோ. இப்போ மாமனுக்கு ஸ்டேஷன்ல முக்கியமான வேலை இருக்கு. அந்த கத்திக்குமாரு என் பொண்டாட்டியவே தூக்கிட்டு போயிருக்கான். பிறகு மாமனுக்கு எம்புட்டு கோவம் வரும். அதே அவனை எப்படினாச்சும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டு கும்மு கும்முன்னு குமுறணும். அப்பதான் இந்த மாமனுக்கு ஆத்திரம் தீரும்.
யாருக்கு நீங்க மாமா?
வேற யாருக்கு? என் பொண்டாட்டி கங்காவுக்கு தான். சரி, இப்போ என் பொண்டாட்டி ரொம்ப கோவமா இருக்கா. நான் அப்புறமா வந்து உன்கிட்ட பேசுறேன். இப்போ மாமன் வரேன்.
இந்த போலீஸ்காருக்கு என்னாச்சு? புத்தி கித்தி பேதலிச்சு போயிருச்சா என்ன? அவர் பாட்டுக்கு கண்ணுமேனிக்கு உளறாக. ம் சரித்தேன். இனிமே இந்த போலீஸ்கார்கிட்ட சகவாசம் வச்சுக்க கூடாது. அவர் பார்த்தா கூட பார்க்காத மாதிரி போயிடணும். எப்படியே விட்டோம் இது சரிப்பட்டு வராது. இதெல்லாம் முளையில கிள்ளி எறியணும். ம் அதான் சரி.
சண்முகம், பத்திரிக்கை ரெடி ஆயிடுச்சா? முருகன் ஃபோன் பண்ணியா?
ஆமாம்மா, என்கிட்டயும் சொன்னியா?
வேற வேணையா, பத்திரிக்கை கொடுக்குற வேலையை ஆரம்பிச்சிருவோம். உனக்கு தெரிஞ்ச பயலுக்கு பூரா நீ கொடுத்துரு, மற்றவங்களாம் அவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்துக்கிட்டோம். பிறகு நம்ம சொந்தக்காரங்க பந்தக்காரங்க அத்தனை பேருக்கும் நானும் அப்பாவும் போய் கொடுத்துருந்தோம்.
ம் சரிம்மா.
சரி, கல்யாணத்துக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. மாசம் மாசம் நிக்காம வேலையை பாருங்க.
ம் சரிம்மா.
ஆச்சி, என்ன அஞ்சுமா? அந்த அந்த போட்டோல இருக்கிறது யாரு? அவங்களுக்கு ஏன் பூல மாலையெல்லாம் போட்டுக்கீங்க? பிள்ளைக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சொல்லுங்க ஆச்சி, அந்த போட்டோல இருக்கவங்க யாரு? அப்பா கிட்ட கேட்டா அவங்க என்னோட அம்மான்னு சொல்றாங்க. பிறகு அவங்கள எங்கன்னு கேட்டா சாமி கிட்ட போயிட்டதா சொல்றாங்க. ஏன் ஆச்சி, என் அம்மாவுக்கு என்னைய பிடிக்காதா? அதான் அவங்க சாமி கிட்ட போயிட்டாங்களா? எனக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்கு. திருப்பி சாமி கிட்ட இருந்து என்கிட்ட வர சொல்லுங்க. அம்மாடி அஞ்சுமா, ஒரு வாட்டி ஒருத்தவங்க சாமி கிட்ட போனாங்கன்னா திருப்பி நம்ம கிட்ட வரமாட்டாங்க. எதுக்கு ஆச்சி, எதுக்கு வரமாட்டாங்க? என் அம்மா எனக்கு பார்க்கணும் போல இருக்கே. எங்க அப்பா மட்டும் அவங்க அம்மா கூட இருக்காங்கல்ல, அப்ப நான் மட்டும் ஏன் எங்க அம்மா இல்லாம இருக்கேன்? எனக்கு எங்க அம்மா வேணும். அவங்கள சாமி கிட்ட இருந்து என்கிட்ட வர சொல்லுங்க. அஞ்சு குட்டிமா, ஆச்சி சொல்றதை கேளு. சாமிக்கு உங்க அம்மாவை ரொம்ப பிடிச்சு போச்சு. அதுக்காகத்தே சாமியே உங்க அம்மாவை வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பதிலாக தான் நம்ம மகாவை உனக்கு அம்மாவா சாமி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. உனக்கு மகா அம்மாவை ரொம்ப பிடிக்கும் தானே? ஆமா, எனக்கு மகாவை ரொம்ப பிடிக்கும். அதே அதனால தான் சாமி உங்க அம்மாவை அவங்க வச்சுக்கிட்டு உனக்கு மகா அம்மாவை அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இப்ப புரியுதா?
இனிமே எங்க அஞ்சலிக்கு அம்மா மகாதே. அந்த போட்டோல இருக்காங்கல்ல, அவங்க நமக்கு சாமி மாதிரி. அவங்கள கும்பிட மட்டும்தான் செய்யணும், அவங்கள வாங்கலாம் சொல்லக்கூடாது. சரியா அஞ்சுமா? ஆச்சி சொன்னது உனக்கு புரிஞ்சுதா? புரிஞ்சது ஆச்சி. அப்போ உனக்கு இனிமே அம்மா யாரு? மகா. மகா தான் எனக்கு அம்மா. ம், என் சமத்து பிள்ளை அழகா ஆச்சி சொன்னதை புரிஞ்சுக்கிட்டாலேம்மா. போட்டி போ, உன் மகாமா கிட்ட போ.
வாடா அஞ்சுமா, அம்மா கிட்ட வா. இனிமே உனக்கு மகா இருக்கேன்டா. சரி அஞ்சுமா?
ம், சரி மகா.
என்ன மன்னிச்சிருங்கக்கா, உங்க மக இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போது என் உயிருக்குள்ளேயே நடுங்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தானேக்கா. உங்க மகளை நீங்களும் உங்க மக உங்களையும் பிரிஞ்சிருக்க காரணம் நான் தானே. நீங்க கவலைப்படாதீங்கக்கா. நீங்க இருந்து அவளை எப்படி வளர்த்துருப்பீங்களோ அது மாதிரி நானும் வளர்க்க முயற்சி பண்றேன்க்கா. அதுக்கு நீங்க தான் எனக்கு துணையா இருக்கணும். கடவுள் மாதிரி நீங்க தான் எனக்கு துணையா இருக்கணும்க்கா.
ம், சரி மகா.
மீனாட்சி, எதுக்குடி என் வாழ்க்கையை விட்டு பாதியிலே போன? எனக்கு கல்யாணம் பண்ணிக்கவே விருப்பம் இல்லை. நம்ம மகளுக்காக தான் கல்யாணம் பண்றேன். நீ இருந்த இடத்துல இன்னொரு பொண்ணை வச்சு பார்க்க என்னால முடியல. அதுக்காக தான் கல்யாணமே வேணாம் வேணாம்னு ஒதுங்கி இருந்தேன். ஆனா இந்த மகா என்னையும் நினைச்சிட்டு இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னால அந்த மாதிரி விலகி இருக்க முடியல. என்னால ஒரு பொண்ணோட வாழ்க்கை வீணாயிடக்கூடாதுன்னு நினைச்சேன். அது மட்டும் இல்ல, தாய் பாசத்துக்கு ஏங்கிட்டு இருக்க நம்ம பொண்ணுக்கு ஒரு அம்மாவா நம்ம மகா இருப்பான்னு எனக்கு தோணுச்சு. அதுக்காக தான் நான் ஒத்துக்கிட்டேன். மற்றபடி உன்னை என் மனசுல இருந்து எடுக்க முடியாது டி மீனாட்சி. உன்னை என்னால மறக்க முடியாது டி. நம்ம எப்படிலாம் வாழ்ந்தோம், எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்டோம். இப்படி நீ பாதியிலே விட்டுட்டு போயிட்டேடி. தினமும் உன்னைய நினைக்காத நாளே இல்லட்டி. இத்தனை நாள் நம்ம மகன் இந்த மாதிரி கேள்வி கேட்டதே இல்லை. நேத்து வந்து என்கிட்ட இந்த போட்டோல இருக்கிறத யாரு பண்ண என்கிட்ட கேட்டாடி. என்னால என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தேன்டி. இப்போ இப்பயும் இதே கேள்வி கேட்கிறாட்டி. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம மகன் இப்படி கேட்கும் போது எனக்கு மனசே உடைஞ்சு போகுதுடி. மீனாட்சி, ஏன்டி என்னைய பாதியிலே விட்டு போன?
ஐயா சண்முகம்.
என்னம்மா?
சரியா, இப்ப திருப்பி இதே நினைச்சு அழுகிறதுனால மட்டும் நம்ம மீனாட்சி வந்துட போறாளா? நடந்தது நடந்ததுதாயா. அதை திருப்பி நினைச்சா மட்டும் ஒன்றும் ஆக போறது இல்லை. இனி நடக்க போற நல்லதை நல்லபடியா பண்ணணும். மகா தான் இனிமே உன் வாழ்க்கையில. மீனாட்சியை மறந்துரு. நம்ம மகா நம்ம மீனாட்சி இடத்த கண்டிப்பா நிரப்புவா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கியா?
சரியாயா, அதனால ஆகிற காரியத்தை பாருங்க. போயா போ, அந்த முருகன் கிட்ட பத்திரிக்கையை வாங்கிட்டு உனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வா. மிச்ச பத்திரிக்கையை வீட்டுக்கு அனுப்பிச்சு விடு, அம்மா தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிறேன்.
ம் சரிம்மா.
நீ ஏன்டி உம்முன்னு உட்காந்துருக்கவ? கலகலன்னு இரு, கல்யாணம் பண்ணாட்டம். சரி, அத்தைக்கு நிறைய வேலை இருக்கு, நீ பூவை கட்டி கொடுத்து விடு, சரியா?
ம் சரிங்க அத்தை.
சரி அஞ்சுமா, ஆச்சி கூட வா. ம் சரி ஆச்சி.
அக்கா.
டேய் அர்ஜுனு, இந்த தண்ணி சரியான ஜில்லுன்னு இருக்குடா. நம்ம காஷ்மீர் தண்ணி மாதிரியே ரொம்ப கூலிங்கா இருக்குடா.
ஆமாடா, இங்க மூலிகை தண்ணிலாம் வரும். குளிக்கிறதுக்கு நல்லாவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும் இந்த தண்ணியில.
என்ன இருந்தாலும் நம்ம ஊர் நம்ம ஊர் தான்டா. என்னடா?
ஆமாண்டா மச்சான், எந்த ஊருக்கு போனாலும் நம்ம ஊர் மாதிரி வரவே வராது.
நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன் மச்சான். இனிமே நீ எப்போ ஊருக்கு வந்தாலும் நாங்களும் உன் கூடயே வந்துருவோம்.
<laughs> கண்டிப்பா வாங்கடா. சரி, நீங்க குளிச்சிட்டுருங்க, நான் அந்த பக்கமா போய் போட்டோ எடுத்துட்டு வரேன். இந்த சைட்ல நிறைய போட்டோஸ் எடுத்தாச்சு.
டேய் மச்சான், எங்க கூட கம்பெனி குடுறா, நீ இன்னும் கொஞ்ச நேரம் குளிடா.
டேய், ஏற்கனவே ரெண்டு மணி நேரம் ஆடியாச்சு. எனக்கு இந்த தண்ணியில குளிக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. நான் எப்பயும் இந்த ஊருக்கு வந்தா குளிப்பேன். ஆனா உங்களுக்கு தான் இது புதுசு. அதனால நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கடா. நான் அந்த பக்கமா போய் போட்டோ எடுக்கிறேன்.
ம் சரி மச்சான், போ. போகும்போது சொல்லு, நாங்களும் வந்துடுறோம்.
ம் சரிடா.
டேய் மச்சான், அந்த மரத்தை ஒரு போட்டோ எடுறா.
ஆமா மச்சான், அங்கிருந்து தண்ணி கொட்டுது பாரேன், செம வியூ பாயிண்ட்.
அதையும் சொன்னேன், அதையும் போட்டோ எடுத்துக்கோ.
ம் சரிடா.
ஏலா சின்ன, போதெல்லாம் குளிச்சது. கங்காக்கா அப்பளே குளிச்சுட்டு போயிட்டா. நீ நானும் தான் லேட்டு. நானும் தான் உன் கூட குளிக்க ஆரம்பித்தேன். இதோ பாரு, துணியை துவைச்சு குளிச்சுட்டு துணியே மாற்றிட்டேன். இன்னும் என்னெல்லாம் குளிச்சுக்கிட்டு திரியிறா?
போக்கா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் குளிச்சிட்டு வரேன்.
இல்லை அம்மா வைவாகலா? வாயா, என் செல்ல தம்பி தானே நீ.
இதோ பாருக்கா, நீ குளிச்சிட்டுல பேசாம போய்கிட்டே இரு. நான் கொஞ்ச நேரம் தண்ணியில ஆடிட்டே வருவேன்.
இல்லை அந்த சைடில் ரொம்ப ஆழமாக இருக்கலாம். நீ பாட்டுக்கு குளிச்சிட்டு இருப்பேன்னு நானும் விட்டுட்டு போயிட்டா எங்கேயாவது போய் ஆழத்துக்குள்ளே மாட்டிப்பலா.
எக்கா, நான் ஒன்றும் உன்னைய மாதிரி பயந்தவங்களாம் கிடையாது. எனக்கு நல்லா நீச்சல் தெரியும், நீ போ.
அப்போ வரும்போது இந்த துணியையும் தூக்கிட்டு வந்துரு, நான் போகிறேன்.
இதோ பாருக்கா, நானும் தூக்கிட்டு வர மாட்டேன்.
அதெல்லாம் முடியாதுல, நீ வர மாட்டேன்னு சொல்லுதல, அதான் உனக்கு தண்டனை. வரும்போது இந்த துணியை தூக்கிட்டு வந்துரு, நான் முன்னாடி போகிறேன்.
எனக்கெல்லாம் தெரியாது, துணியெல்லாம் இங்கேயே தான் கிடக்கும். நான் மட்டுமே வீட்டுக்கு வருவேன்.
வேண்டாம்ல சின்னு, நீ இது வரைக்கும் கங்கா கிட்ட தான் அடி வாங்கியிருக்க, கௌரி அக்கா கிட்டேயும் அடி வாங்கிடாத. அட நம்ம அர்ஜுன் சாரு, வாங்க அர்ஜுன் சார்.
அர்ஜுன் சாரா? எக்கோ, யார் இவரு?
டேய், இவர் வடிவம்மா இருக்காங்கல்ல, அவங்களோட நாலாவது பையன். இவர் பேரு அர்ஜுன் சார். இவங்க ஆர்மி மேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். ஆமா மிஸ் ஜிமிக்கி, இந்த பையன் யாரு?
அர்ஜுன் சார், இவன் என்னோட தம்பி. பேரு சென்ராஸ். நாங்கள் சின்ன சின்னன்னு கூப்பிடுவோம்.
Oh hi Seenu, nice to meeting you.
Glad to meeting you sir. சரி அந்த பக்கமா போங்க, நான் குளிக்கணும்.
அவன் கொஞ்சம் வாயாடுவான், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அர்ஜுன் சார், உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அர்ஜுன் சார்.
ஆ சொல்லுங்க மிஸ் ஜிமிக்கி.
இவன் கொஞ்சம் வாயாடுவான், தப்பாக எடுத்துக்காதீங்க.
அவன் ஒன்றும் உங்க அக்கா அளவுக்குலாம் கிடையாது. நல்லா இங்கிலீஷ்லாம் பேசுறானே, நல்லா படிப்பானோ?
ம், ரொம்ப நல்லா படிப்பான்.
சரி சரி.
ஆமாம், என்ன கேமராவும் கையுமா சுற்றுறீங்க? ஓ, இயற்கையெல்லாம் ஃபோட்டோ பிடிக்கிறீங்களா?
ம், இயற்கையை மட்டும் இல்லை, அழகையும் தான்.
ஓ, இயற்கை அழகையா?
ஆமா மிஸ் ஜிம்கி. சரி, நான் உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
ஹலோ சார், என்ன என்னத்துக்கு இப்ப எங்க அக்காவை போட்டோ பிடிக்கிறேன்னு சொல்றீங்க?
ஏய், அவங்க விளையாட்டா சொல்லியிருப்பாங்கடா.
இல்லை மிஸ் ஜிம்கி, உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? இந்த ஆஃப் சாரியில் ரொம்ப அழகா இருக்கீங்க. அதுவும் குளிச்சுட்டு அந்த கொண்டை போட்டுக்கிட்டு காதில் ஜிமிக்கி போட்டுக்கிட்டு பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. அதான் உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டேன்.
ஹலோ சார், நீங்க பேசுறது எதுவும் சரியில்லையே.
உங்களுக்கு பிடிக்கலன்னா வேண்டாம்.
சார், இதில் என்ன இருக்கு? ஃபோட்டோ தானே எடுக்க போறீங்க, எடுத்துக்கோங்க.
ஏக்கோ, என்ன கேனத்தனமா பேசிட்டு இருக்கவ? ஒரு ஆம்பளை பையன் வந்து போட்டோ எடுக்கிறேன்னு சொல்றாங்க, நீ சரி எடுத்துக்கோங்கன்னு சொல்ற. அம்மாட்ட சொல்லி தரவா?
ஐயோ வேணாண்டா சின்னு. சார், நீங்கள் ஃபோட்டோலாம் எடுக்காதீங்க, இந்த பையன் போட்டு கொடுத்தாலும் கொடுப்பான்.
சரி சரி, நான் எடுக்கல. சும்மா கேட்கணும்னு தோணுச்சு, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
என்ன ஃப்ரெண்ட் நீங்கள்? நான் உங்களை போய் தப்பாக எடுத்துப்பேனா? அதெல்லாம் தப்பாக எடுத்துக்க மாட்டேன்.
Thanks friend.
என்னது ஃப்ரெண்டா? சரியில்லையே, எதுவும் சரியில்லை. ஏக்கோ,
என்னலா சின்னு?
துணி எடுத்துட்டு வீட்டுக்கு போல. இங்கேயே மச மசம் நிக்காம வீட்டுக்கு போல. அம்மா அங்க உன்னைய தேடிக்கிட்டு இருப்பா. ஏதோ கல்யாண வேலை இருக்குன்னு சொன்னாங்க, இங்கேயே நிக்கிறவ.
அட ஆமால, மறந்தே போயிட்டேன். சரி, நான் வீட்டுக்கு போகிறேன், நீ சீக்கிரமாக குளிச்சுட்டு வா. சரி அர்ஜுன் சார், உங்கள் வீட்டுக்கு தான் வேலைக்கு போகிறேன். நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ம் சரி.
எங்கே அந்த ரெண்டு சாருங்களையும் காணும்?
அவங்க அந்த பக்கமா குளிச்சுட்டு இருக்காங்க.
ஆ சரி சரி. சொன்னீங்களா அந்த சைடு ரொம்ப ஆழமாக இருக்குன்னு?
ம் சொல்லிட்டேன்.
சரி, நான் வரேன் ஃப்ரெண்ட்.
ம் சரி ஜிமிக்கி. காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதடி.
எந்த லோலாக்கு சார்?
இல்ல இல்ல, நான் பாட்டு பண்ணேன் சின்னு.
சரிங்க சார்.
அர்ஜுனே, உனக்கு என்ன ஆச்சு? ம் இதெல்லாம் தப்பு. நம்ம ஆர்மி மேன், நம்மளுக்கு இந்த ஆசையெல்லாம் வரக்கூடாது. நம்ம உயிருக்கே உத்தரவாதம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை கெடுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால எந்த ஆசையும் உனக்கு வரக்கூடாது அர்ஜுன். சரி, நம்ம போட்டோ எடுக்கிற வேலையை பார்ப்போம்.
ம், இந்த முட்டைக்கண்ணி மொழியும் முகரையும் சரியில்லையே. நம்ம அக்காவை இப்படி வச்சுக்கணும் வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்கியா? ம்ஹும். இது சரிப்பட்டு வராது. கங்கா கிட்ட சொல்லிட வேண்டியதே.
டே அர்ஜுன், சீக்கிரமா ட்ரெஸ் மாத்திட்டு வா. உன்கிட்ட நான் நிறைய பேசணும்.
ஆ ஆ ஃபியூ மினிட்ஸ் அருணா.
சீக்கிரமா வா அர்ஜுன். அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸுங்கிற பேர்ல ரெண்டு தடி மடங்கு சுத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்துட போறாங்க. அவங்க வந்தா என் மனசுல உள்ளதை உன்கிட்ட பேசவே முடிய மாட்டேங்குது. வரட்டும் வரட்டும், அர்ஜுன் வந்தோடனே இன்னைக்கு என் மனசுல உள்ளது எல்லாத்தையுமே சொல்லிடணும். அர்ஜுன் சார் எங்கம்மா? ஏய், இப்போ உன்னை யார் கூப்பிட்டா? எதுக்கு வந்த இப்போ நீ? இல்லை, அர்ஜுன் சார் ரொம்ப களைப்பா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் மோர் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். ஏ பேக்கு, எந்த ரூம் கதவு திறந்திருந்தாலும் உள்ள நுழைஞ்சிருவியா? திறந்த வீட்டில் நாய் புகுந்த மாதிரி.
அருணா, என்ன பேசிட்டு இருக்க நீ?
என்ன அர்ஜுன், நான் தெளிவாக தான் பேசிட்டு இருக்கேன். வேலைக்கார நாய்கள்லாம் எந்த இடத்துல வச்சிருக்கணுமோ அந்த இடத்துல தான் வச்சிருக்கணும்.
நீ ஓவரா பேசிட்டு இருக்க, எனக்கு கோவம் கோவமா வருது. என்ன மிஸ் கௌரி, என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
இல்லை சார், நீங்கள் வெளியில் போயிட்டு வந்து ரொம்ப களைப்பாக இருக்கீங்கல்ல, அதனால தான் மோரில் ஐஸ் போட்டு ஜீரகம்லாம் போட்டு கொண்டு வந்தேன்.
நானே கேட்கணும்னு நினைச்சேன். ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு மோர்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஐஸ் போட்ட மோர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு உண்மையாகவே மோர் பிடிக்குமா?
நிஜமாவே பிடிக்கும். Thanks Jimikki.
ஜெமிக்கியா? இந்தாங்க சார். சரி சார், நான் வரேன்.
ம்
ஏ அர்ஜுன், என்ன ஒரு வேலைக்காரி முன்னாடி என்னை அசிங்கப்படுத்துற? என்கிட்ட ரூடா பேசுற, ஒரு வேலைக்காரி கிட்ட போய் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்க.
இப்போ இதுல என்ன தப்பு கண்டுபிடிச்ச நீ? அவங்க நம்ம வீட்டுல வேலை பார்க்கறாங்கிறதுக்காக நம்ம வாய்க்கு வந்தபடியெல்லாம் சொல்லக்கூடாது. நீ படிச்ச பொண்ணு தானே அருணா, உனக்கு இந்த டீசென்சி எல்லாம் தெரியாதா?
ஓ, எனக்கு டீசென்சி தெரியலையா? ரூம் கதவை தட்டிட்டு வரணுங்கிற டீசென்சி அவளுக்கு இல்லை, என்னை பத்தி டீசென்சி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க.
ரூம் கதவை தட்டிட்டு வர அளவுக்கு இங்க என்ன நடக்க போகுது? அதுவும் கதவு திறந்து தான் இருக்கு, அதுக்கு ஏன் கதவை தட்டிட்டு வரணும்? இது பாரு அருணா, நீ எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகுற, அது சரியில்லை.
நான் உன்கிட்ட எவ்வளோ ஆசையாக பேச வந்தேன் தெரியுமா?
என்ன ஆசையா பேச வந்த?
அது வந்து நான் சுற்றி வளைச்சலாம் பேச விரும்பல, ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிடுறேன். எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ thank you.
டேய் அர்ஜுன், பிடிச்சிருக்குன்னா அந்த மீனிங்கில் நான் சொல்லலை.
பிறகு எந்த மீனிங்ல சொன்ன?
ஐ மீன், நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறியா? Nice joke.
என்னது, நான் சொன்னது உனக்கு ஜோக் மாதிரி தெரியுதோ?
என்ன எப்படி தெரியும்? ப்ளீஸ் அருணா, இப்போ பேசுகிற மூட்ல நான் இல்லை. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு. நான் ரெஸ்ட் எடுக்கணும். அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்துடுவாங்க, திருப்பி வெளியில் போகணும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அது வரைக்கும் நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். ப்ளீஸ் கொஞ்சம் வெளியில் போறியா?
நான் சொன்னதுக்கு பதில் சொல்லு, நான் வெளியில் போகிறேன்.
என்ன அருணா நீ கல்யாணம் பண்ணுறது இவ்வளோ ஈஸியாக வந்து சொல்லிட்டு இருக்க? உனக்கு ஏதோ ஒரு விஷயத்துல என்னைய பிடிச்சிருக்கல, அதே மாதிரி உன்னைய பிடிக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கணும்ல. அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருந்தால் உன்கிட்ட சொல்றேன். ஸோ அது வரைக்கும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. ப்ளீஸ் வெளியே போ. ப்ளீஸ் வெளியே போ. கல்யாணம் பண்ணிக்கணுமா? கல்யாணங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமா நினைச்சுக்கிட்டு இருக்கா போல. கல்யாணங்கிறது ரெண்டு மனசு ஒத்து போகணும். அது மட்டும் இல்லை, இப்போ நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணத்துல இல்லை. ஏன்னா என்னோட வேலை அப்படி. என் உயிருக்கே உத்தரவாதம் இல்லை. அப்படி இருக்கும்போது நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பிள்ளையோட வாழ்க்கையை கெடுக்க விரும்பல. என்ன இன்னைக்கு நம்ம பொண்டாட்டி ரொம்ப அழகா இருக்காளே. எப்படின்னா பேசி அவளை கரெக்ட் பண்ணிடணும். தனா, ஏட்டி தானா,
என்னங்க?
இன்னைக்கு நீ பார்க்க எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
ஓ சரி.
என்ன சரின்ட்டு திரும்பிட்டா? ஏட்டி தானா,
என்னங்க உங்கள் பிரச்சனை?
என்னடி ஏன் இப்படி உம்முன்னு உட்காந்துருக்கவ?
ஒன்றும் இல்லைங்க, போங்க.
எதனா பிரச்சனைனா இந்த இன்பா மாமா கிட்ட சொல்லு, மாமன் சரி பண்றேன்.
ஓ, என்ன இருந்தாலும் சரி பண்ணிடுவீங்களா?
கண்டிப்பா சரி பண்றேன். என்னல உன் பிரச்சனை?
கல்யாணம் தான் பிரச்சனை சொன்னால் கண்டிப்பாக நம்ம மேலே சந்தேகம் வரும். ஆனால் எல்லாத்தையும் இவரை வச்சு தான் சாதிக்கணும். அதுக்கு முன்னாடி இவரை ஐஸ் பண்ணணும்.
என்னடி நீயா பேசிக்கிட்டு இருக்கவ? என்னன்னு சொல்லு.
அது வேற ஒன்றும் இல்லைங்க, என் தலையில் வச்சுக்க பூ வேணும், மல்லிப்பூ வாங்கிட்டு வரீங்களா?
நிஜமாவா டீ கேக்குற?
ஆமாங்க, போய் வாங்கிட்டு வாங்க.
கொஞ்சம் பூ என்ன டீ கூடயே வாங்கிட்டு வந்து தாரேன்.
ம்.
இன்பா, இன்னைக்கு நேரம் உனக்கு நல்லா இருக்குடோய். சரி, நம்ம பொண்டாட்டி கிட்ட பூவை வாங்கிட்டு வந்து அசத்திடுவோம்.
என்னல இம்புட்டு கோவமா வந்திருக்கவ? நான் இங்கே வெந்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு ரொமான்ஸ் கேட்குதா? நீ வேகிற அளவுக்கு இங்கே என்ன நடந்து போச்சு? அந்த அர்ஜுன் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறான். நான் பக்கத்தில் நெருங்கி நெருங்கி போனால் என்னை திட்டி திட்டி அனுப்பிச்சிடறான். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலைக்காரிக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறான், என்கிட்ட வெறுப்பு காட்டி பேசுகிறான். அந்த வேலைக்காரியை நான் ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோ, அம்புட்டு கோவம் வருது அவனுக்கு. எந்த வேலைக்காரியில? அதான் நம்ம வீட்டுக்கு மின்கிட்ட ஒருத்தி வருவாளே கௌரின்னு. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குக்கா, அந்த அர்ஜுன் அவளை ஏதோ லவ் பண்ணுறானோன்னு. அப்படி ஒரு எண்ணம் அவனுக்குள்ளே வரவே கூடாது. அதுக்கு முன்னாடி அவளை என்னத்தையாவது பண்ணணும். அந்த மீனாட்சியை நீ எப்படி கொன்னியோ அதே மாதிரி இந்த பிள்ளையும் கொல்லணும்.
என்னல பக்கி கத்தி கத்தி பேசிட்டு இருக்கவ? நீ ஏன் வாழ்க்கைக்கு உழ வச்சிருவ போலயே, சத்தம் போட்டு பேசாதல. அப்ப எதனாச்சும் செய்யி. எனக்கு அந்த அர்ஜுன் வேணும். சரியில்ல, ஏதாச்சும் செய்வோம். முதல்ல இந்த மகா கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும். அதுக்கு பிறகு உன்னோட விஷயத்த பார்ப்போம். என்னல சொல்றது புரியுதா? அது வரைக்கெல்லாம் பொறுத்துட்டு இருக்க முடியாது. அதுக்குள்ளார அந்த வேலைக்காரி அவனை கைக்குள்ள போட்டுக்குவான். எனக்கு என்னமோ பயமா இருக்கக்கா. அந்த கௌரி பிள்ளை பார்க்க உம்முனா மூஞ்சி மாதிரி அமைதியாக இருக்கிற பிள்ளை மாதிரி தான் தெரியவா. ஆனால் அந்த பிள்ளைகிட்ட ஏதோ ஒன்று இருக்கு. அதை பார்த்ததே இந்த அர்ஜுன் பையன் மயங்கி போய் கிடக்கியான். இதெல்லாம் ஆரம்பத்தில் சரி செஞ்சிடணும். முதல்ல அந்த பிள்ளையை ஏதாச்சும் செய்யணும். சரியில்ல, யோசிப்போம். கத்தி தொலையாத. ம்.